உலகமெங்கும் வாழும் அனைத்து நண்பர்களுக்கும் உற்சாகமான பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட பெயர்கள் வைக்கணும், கடகராசியில் அமைந்து அமையப்பட்டிருக்கிற இந்த பூச நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்ட பெயர்கள் எப்படி அமைக்கிறது? உதாரணமாக பூச நட்சத்திரத்தில் ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி, பெண் குழந்தை பிறந்தாலும் சரி, இரட்டை குழந்தைகள் பிறந்தாலும் சரி, அந்த குழந்தையினுடைய நாம ஒலி அலைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த தமிழ் முறையில் நாம ஒலி அலை வரிசை அப்படின்னா இந்த வடமொழி சி, தமிழ் மொழி சி, அடுத்தது ஹே. அதாவது சி அப்படின்னு சொல்லும்போது உதாரணமாக சிவம் அப்படிங்கிற ஒரு பேர், சி வரிசையில் சிவம், இந்த பேர் உதாரணத்துக்காக அந்த பேர் சொன்னேன். அடுத்தது அந்த எழுத்தினுடைய முதல் எழுத்துக்காக, அடுத்தது ஹே அப்படின்னா ஹேமந்த், அடுத்தது ஹோ, அடுத்தது டா, அப்புறம் கோ, கௌ கௌதம், அடுத்தது உ உதய், உதய் உதயச்சந்திரன், இந்த மாதிரி பேர். அடுத்தது தா தருண், தருண் பாலாஜி. இந்த மாதிரி நிறைய இந்த தமிழ் எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்ட ப்ரனௌன்சியேஷன், அந்த நட்சத்திரத்தினுடைய ப்ரொனவுன்சியேஷன். ஏன்னா பூச நட்சத்திரத்திலிருந்து எழும்பக்கூடிய ஒலி அலைகளை தான் இந்த ப்ரொனவுன்சியேஷனாக முதல்ல அமைக்கணும். அதில் அடுத்தது அதே ஆங்கிலத்தில் நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஹெச் இ, முதல் எழுத்துக்கள் வந்து டபுள் எழுத்து ஹெச் இ அப்படிங்கிறது ரெண்டு சேர்ந்த ஒரு ஒரு ப்ரொனவுன்சியேஷன். அடுத்தது H O, U D, U G, U L, U M, U P, T A, T H, D A, D H, இந்த எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்களாக அமைஞ்சு பேர் வச்சா அந்த குழந்தைக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அந்த நாம ஒலி அலைகள், நாமகரண அடிப்படையில் ஒலி அலைகள் சிறப்பாக இருக்கும். இது ஆனால் அப்படி வைக்கிற பேரையவே நம்ம எப்படி எப்படின்னா அந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு மட்டும் கொஞ்சம் துல்லியம் கொடுத்து நம்ம செய்யணும். கொஞ்சம் துல்லியமாக கணிச்சு எப்படின்னா அந்த ஜாதகத்தை முதல்ல அந்த குழந்தை பிறந்த தேதி, மாத, வருடத்தில் பிறந்த அந்த பிறந்த நேரத்தில் அந்த பிறந்த இடத்த அந்த வச்சு அந்த ஜாதகத்தை முதல்ல ரொம்ப துல்லியமாக கணிக்கணும். வேத ஜோதிடத்துலையும் கேபி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜியும் அந்த ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு அந்த ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் பலமாக இருக்குது, எந்தெந்த பாவங்கள் பலமாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் பலம் குறைஞ்சிருக்கு, எந்தெந்த பாவங்கள் பலம் குறைஞ்சிருக்குதுங்கிறத ரொம்ப கஷ் ரொம்ப கணிச்சு ரொம்ப துல்லியமாக கணிச்சு அதில் வலிமையான கிரகத்தினுடைய அடிப்படையில் பெயர்கள் வைக்கும்போது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதுக்கு மிக முக்கியமாக என்ன அப்படின்னா இந்த பெயர் அமைக்கும்போது அந்த பெயரில் பெயர் எண் மட்டும், அதாவது இங்கிலீஷ் ஆங்கில எழுத்துக்களை மட்டும் வெறும் டோட்டல் பண்ணாமல், பெயரியல் எண்ணாக டோட்டல் பண்ணாமல் அதில் ஹீப்ரு பிரமிடு எவ்வளோ வருது, சக்தி சூட்சம எண் என்ன மாதிரி வருது, முப்பரிமாண எண் என்ன மாதிரி வருது, இதையெல்லாம் ரொம்ப துல்லியமாக ஆராய்ஞ்சு தான் ப்ரனௌன்சியேஷன் ப்ரொனாலஜி பிரகாரம் ரொம்ப அழகான பேர் வைக்கணும். அப்படி அற்புதமான பேர்கள் வைக்கும்போது, ஏன்னா இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பேர் மட்டும் ரொம்ப சூப்பராக வச்சுட்டா வாழ்க்கை ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும். யாருக்கும் தாய் தந்தை அனைவருக்கும் சிறப்பை தரக்கூடிய வகையில் அந்த குழந்தையுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் பேர் அமைக்கணும். அப்படி பேர் அமைக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஆயிரக்கணக்கான பெயர்கள் எங்கிட்ட இருக்குது. அடுத்தது அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப துல்லியமான பேர் இருக்குது. அதாவது ட்ரெடிஷ்னல் நேம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் நேம், கடவுளுடைய பெயர்கள், இது எல்லாமே நிறைய இருக்குது. அதில் தகுந்த அற்புதமான பேராக பார்த்து அமைக்கும் போது அந்த குழந்தை வாழ்க்கையில் ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும். அந்த கல்வித்துறை கல்வியை வந்து சிறப்பான கல்வியை கொண்டு போகலாம் அந்த ஜாதகத்துக்கு. ஏன்னா அந்த குழந்தையுடைய அவங்கவுங்களுடைய பெயர் அவங்கவுங்களுக்கு காயத்ரி மந்திரம், வாழ்க்கையில் பெயர் வைக்கிறது ஒரே முறை, அது ரொம்ப சிறப்பாக அமைச்சா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். வருங்க வருங்கால தலைமுறை மிகச் சிறப்பாக இருக்கும். அதனால் புன உங்கள் ஜாதக உங்கள் குழந்தையுடைய ஜாதகத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தையா பேர் வைக்கணுமா, என்னுடைய கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் குழந்தை பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், சரியாக பிறந்த இடம், தாய் தந்தை பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைக்கு அழகான அற்புதமான பேரை அமைக்கலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் குழந்தைகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நல்லாசிரியையும் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் செய்வோம், சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.